அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எங்களோட பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்களை தான் நீங்கள் இப்போ இதோ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. என்னடா இது சாமி படத்தில் அஞ்சு ரூபா நோட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் சின்ன வயசில் இருக்கும்போது வச்சதுங்க. இந்த சாமி பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன், கர்நாடகாவில் இருக்குது. இந்த சாமி பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குதுன்னா கர்நாடகாவில் இருக்குது, மாதேஸ்வரன் மலையில் இருக்குது. இந்த சாமியை பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் தான் சொல்லுவாங்க நிறைய பேர். பார்த்துருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. மேட்டூரை தாண்டி போனோம். இந்த சாமி வந்துட்டு சிவனோட அவதாரத்தில் ஒரு அவதாரம் தான் மாதேஸ்வரன். மீதி இருக்கிற சாமி படம்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி தான். விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, அம்மன், அந்த மாதிரி எல்லா சாமி படங்களும் இருக்குது. நார்மலாக வைக்கிற படம் தான். பூஜை அறை எப்போவுமே வந்துட்டு சாமியை நாங்கள் கீழே வைக்க மாட்டோம். அதுக்கு ஒரு செல்ஃப் மாதிரி கட்டி அந்த செல்ஃபில் மேலே தான் வச்சுருப்போம் சாமியோட ஃபோட்டோஸ்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது முருகர் ஃபோட்டோ. அந்த முருகர் ஃபோட்டோ வந்துட்டு நான் பயணியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட அது வாங்கிட்டு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆகும். எதுக்காக எலுமிச்சம்பழம்னு பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சம்பழம்லாம் வந்துட்டு நாங்கள் கோயிலுக்கு போகும்போது காளிமா கோயிலேருந்து தருவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வீ பூஜை அறையில் சாமி படங்கள் இருக்கிற இடத்துல இந்த எலுமிச்சம்பழத்தை வைப்போம்.